இவனும் இவன் ஃபேமிலியும் ரொம்ப கிரிமினல் ஃபேமிலி.
மிகுந்த எதிர்பார்ப்போட காத்திருக்கும் உயிரிழந்த ரிதன்யாவுடைய மாமியார் நடக்குமா நடக்காதா என்ற கவலையோட காத்திருக்காங்க. இன்னும் ரெண்டு நாட்கள்ல விடை தெரிய போகுது. எதுக்காக ரிதன்யா மாமியார் காத்திருக்காங்க? வாங்க டீட்டெயிலா இந்த வீடியோல பார்க்கலாம். கடந்த ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி ரிதன்யா அப்படின்ற இளம்பெண் விபரீத முடிவெடுத்து உயிரிழந்த செய்தி தமிழகத்தையே அதிர்ச்சியில ஆழ்த்தியிருந்தது. வரதட்சணை கொடுமை காரணமாக தான் இந்த மாதிரியான முடிவெடுக்கிறதா தன்னுடைய தந்தைக்கு தெரியப்படுத்திட்டு இந்த மாதிரியான முடிவை ரிதன்யா எடுத்திருந்தாங்க. திருப்பூர் மாவட்டம் அவிநாசி பகுதியை சேர்ந்தவர் அண்ணாதுரை. இவருடைய மகள் தான் ரிதன்யா. ரிதன்யாவுக்கும் ஈஸ்வரமூர்த்தி அப்படின்றவருடைய மகனான கவின்குமார் அப்படின்றவருக்கும் கடந்த ஏப்ரல் மாதம் கல்யாணம் நடந்துச்சு. ஏற்கனவே பல வரதட்சணை கொடுத்துமே தொடர்ந்து மணமகன் வீட்டார் இவங்களை துன்புறுத்திட்டு வந்ததா கூறப்படுது. இதன் காரணமா இந்த மாதிரியான முடிவு எடுக்கப்பட்ட நிலையில ரிதன்யாவுடைய உயிரிழப்பை தொடர்ந்து கணவர் கவின்குமார் மற்றும் மாமனார் ஈஸ்வரமூர்த்திய போலீசார் கைது செஞ்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா மாமியார் சித்ராதேவியும் கைது செய்யணும் அப்படின்னு சொல்லி மிகுந்த அழுத்தம் வந்ததை அடுத்து அவங்களும் கைது செய்யப்பட்டிருந்தாங்க. இந்த நிலையில தான் இவங்க மூன்று பேருமே பாத்தீங்கன்னா ஜாமீன் மனுவை தாக்கல் செஞ்சிருந்தாங்க. திருப்பூர் மாவட்ட முதன்மை நீதிமன்றத்துல கடந்த ஏழாம் தேதி கவின்குமார் மற்றும் ஈஸ்வரமூர்த்தியினுடைய ஜாமீன் மனு மீதான வழக்கு விசாரணை வந்திருந்தது. இதை எதிர்த்து இடையீட்டு மனு ரிதன்யாவுடைய தந்தை சார்பிலையும் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. இதனால ஜாமீன் இவங்களுக்கு மறுக்கப்பட்டிருந்தது. அதே போல மாமியார் சித்ரா தேவியினுடைய ஜாமீன் மனு மீதான வழக்கு விசாரணையும் வந்திருந்தது. அந்த விசாரணையானது ஜூலை பதினொன்றாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கு. இன்னும் இரண்டு நாட்கள்ல இவங்களுக்கு ஜாமீன் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற விவரம் தெரிய வரும். இதுக்காக தான் ரிதன்யாவுடைய மாமியார் காத்து கொண்டிருக்காங்க, நடக்குமா நடக்காதான்னு. இது பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு ஒன் இண்டியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.